வகையில் உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இதன் காரணமாக தொழிலில் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் மற்றும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இருந்தாலும் இந்த வாரம் நீங்க உங்களுடைய உணர்வுகளை குறிப்பாக நீங்க கட்டுப்பாட்டோட ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் நான்காம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வாரப்பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஸோ நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்க ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இந்த வார துலாம் ராசி வார பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து குரோதி வருடம் ஆனி மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்த இரண்டாவது மாற்றமாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து ஆனி மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக ஜூலை மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகள் காரணமாக நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை அடையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் முதல் வியாழன் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராசிரமம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராசிரம தினத்துல நமது ரெகுலர் வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல நீங்க சமூகத்தோட ஒன்றி வாழ்வதற்கான எண்ணங்கள் வந்து நிறைய வைத்திருப்பீங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த வாரம் கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கிறதுனால அரசு தொடர்பான காரியங்களை நீங்க தாராளமாக நிறைய நீங்க முயற்சி செய்யலாங்க. புதிதாக வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டை வந்து புனரமைப்பீங்க அல்லது வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அல்லது உங்க வண்டி வாகனத்தை வந்து சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஞாபக சக்தியில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மையெல்லாம் குறையுங்க. ஞாபக சக்தி கூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஆனா எந்த காரியத்தில் எடுத்துட்டாலும் நீங்க நிதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடைபிடிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நிறைய லட்சியங்கள் உங்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. புதிய புதிய லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்து அதை நோக்கி உழைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றவங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கும். அதை நீங்கள் மேம்படுத்தி கொண்டு நிறைய லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கிறேன், எனக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது முதலாளியுடைய ஆதரவு மூலமாக சில முக்கியமான சலுகைகளை அனுபவித்து இன்புறக்கூடிய யோகம் இந்த வாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலர் வந்து கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களுடைய ஒர்க்கையும் கூட சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இருந்தாலும் வந்து உங்களுடைய அலுவலக பணிகள் உங்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நீங்க ரொம்ப அவசியம். இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நீங்க உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்தி நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூழலை நீங்க முடித்து கொடுத்து உங்களுக்கான உயர்வான சூழ்நிலையை அடைய முடியுங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் நிறைய செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். தொழில் முறையாக பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா நட்சத்திரங்கள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால தொழில் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் முழு ஆதரவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. அதிலும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் கூடுங்க. இருந்தாலும் எதிர்பார்த்தபடி லாபமும் கிடைக்கும். அதனால ஹாப்பியாக இருப்பீங்க. ஒருவேளை கூட்டு தொழில் செய்யக்கூடிய பணியாளர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு பார்ட்னருடைய ஆதரவும் கீழே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அற்புதமான வாரங்க இந்த வாரம். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதலிக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களுடைய முழுமையான உணர்வுகளை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் சிரமப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருதலை பட்சமாக லவ் பண்ணக்கூடிய ஒன் சைடு லவ்வர்ஸ் கூட இந்த வாரம் ரொம்ப சிரமப்படுவீங்க. இருந்தாலும் உங்களுடைய உணர்வுகளை பற்றி நீங்க இந்த வாரம் உங்க காதலர்கிட்ட பகிராமல் இருக்கிறது தான் நல்லது நண்பர்களே. அதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் காதல் வாழ்க்கையில நிதானம் மற்றும் பொறுமை கண்டிப்பாக தேவை. அவசரப்படக்கூடாது. திருமணமானவர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கவனமாக உங்களது வாழ்க்கை துணையுடனான உறவு சம்பந்தமான விஷயங்களை வந்து கண்காணிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்க வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத செய்யாம இருந்தீங்க அப்படின்னா அதுல கவனம் செலுத்திங்கன்னா போதுமானதுங்க. வாழ்க்கை வந்து இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை சீராக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் உங்களது உத்தியோக பணியில கவனமாக இருக்கிற மாதிரி உங்க குடும்ப வாழ்க்கையிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இல்லற வாழ்க்கையில கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி சொந்த பந்தங்கள் வழியில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான வாரம். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான செயல்பாடுகள் வாங்குறது விற்கிறது போன்ற எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் உங்களுக்கு அதுல நிதானம் மற்றும் சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த தன்மை கண்டிப்பாக வேண்டும். அவசரப்பட வேண்டாம். உங்களது அண்ணன் அல்லது தம்பி போன்ற உறவுகள் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனாலும் நீங்க ஆரோக்கியமாக தான் இருப்பீங்க.
இந்த நேரத்தில் வந்து குடும்பத்துக்கும் உங்களுடைய அலுவலக பணிகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த சமநிலையை பராமரிக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். மேலும் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ரெண்டுலையுமே நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. இந்த வாரம் நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்களும் சிறப்பாக நல்ல ஊக்கத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. இப்பொழுது உங்களுடைய அடிப்படை தேவைகளை நீங்க வந்து அடிப்படையாக கொண்டு பல முடிவுகளை எடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களை பற்றி யோசிக்காம மற்ற குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை அதிகம் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே ஒவ்வொரு பிளானும் உருவாக்கும் போது நீங்க மற்றவங்களுடைய தேவைகளை புறக்கணிக்க கூடாதுங்க. அதை மட்டும் இங்கே கவனத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், இந்த வாரம் உங்களுக்கு அழகாக மாறும். சரிங்க, மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் பல்வேறு விதமான பாடங்கள்ல உங்களுக்கு அதில் நினைவு வைத்துக் கொள்வதிலும் நீங்கள் நல்லாக புரிந்து கொள்வதிலும் நிறைய வெற்றிகள் வந்து சேருங்க. அதனால நீங்க தேடி வரும் இந்த வெற்றிகளை இங்கே கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கணும். விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். அனைத்து விதமான நல்ல ஒரு சூழலும் உங்களுக்கு கல்வி முன்னேற்றத்தில் ஏற்படுங்க. உங்க பாடங்கள்ல புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பரிகாரங்கள் இந்த வாரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்க முயற்சிகள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வருவதும் மிகச்சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.